மதவீமன் அவர் வாரார்.
நான் பாரு என்ன பாரு மாயா சோப்பு படத்தை பாரு.
கார்வண்ணா உண்டோம் என்றே கதாபாரி மதவீமன்
அந்த கிளி வந்த கிளி சோலை கிளி சிலை கிளி
மடையன் போலே வடி
வடிவம் கொண்டே
வடிவம் கொண்டு
அம்மா வடி
வடிவம் கொண்டே
ஆமா வடிவம் கொண்டு
மதவீமன் அவர் வாரார்.
ஏ மடையன் போலி வடிவம் கொண்டு
வடிவம் கொண்டே.
மதவி அவர்
அப்படியே வரக்கூடிய சமயத்தில் அங்கே மாயவரை நினைத்து மதவீமன் வருகின்றார்.
சரி, சரிதான்
தர்மராஜனுக்கு அடுத்தபடியாகவே
அம்மா.
சரி.
மதவீமன் வருகின்றார்.
சரி
அங்கே கார்வண்ணன் நினைத்துக் கொண்டு வருகின்றார்.
சரி,
ஆகா.
செய்யக்கூடிய வேலை என்ன?
சமையல் வேலை அம்மா.
சமையல் வேலை. சமையல் வேலைக்கு போகும்போது எப்படி போவாங்க?
பாரு, இந்த காலங்கள்ல எந்த வேலைக்கு யார் போகிறார் என்று சொல்லி கண்டுபிடிக்க முடியாது.
ஆ.
சரி.
ஆமா.
அந்தந்த வேலை தளத்தில் சென்ற பிறகு அதுக்கு தகுந்த உடையை மாற்றிக்கொள்வார்கள்.
சரி.
அப்ப அந்த காலங்களில் சமையல் வேலைக்கு போறவங்க எப்படி போனாங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஆமா.
ஆமா.
ஆனா இப்போ வந்து
ஆனா இருந்தாலும் பாரு, ஒரு சில கருவிகள் மட்டும் அவர்களுக்கு தேவை.
என்ன?
தேங்காய் துருவல், காய்கறி வெட்டுறதுக்கு கத்தி, அதுக்கு ஒரு
துருவல்,
கத்தி,
கட்டை, இது
கட்டை.
கரண்டி,
இது கரண்டி கூட வச்சிருக்க மாட்டாங்க. இந்த மூன்று பொருளும் இல்லாமல் போக மாட்டார்கள்.
ஆகா.
கரண்டி கைவசம் இருக்கணும்பா.
ஏம்மா அது பாத்திரக்காரர் கொடுப்பார். நம்ம
ம்.
இருந்தாலும் ஒரு சில பேர் வச்சிருக்காங்களே, நான் பார்த்துருக்கேன்.
சரி, அப்படியா?
ம், அது அப்போ இப்போ இல்லை.
சரி, ஆமா, சரி, என்ன சரி, ஆ தெரியாது.
இப்போ ஒரு கத்தி மட்டும் போதும், வேற எதுவுமே தேவையில்லை. அதான் தேவை. அப்போ நம்மளும் வில்லுப்பாட்டுக்கு போகிறோம், குடம் வெளியே தெரியுதா? இல்லை வில்லு யாருக்கா தெரியுமா? தெரியாது.
ஆமா, எங்க போறாங்கன்னே தெரியாது.
யார் வர்றாங்க?
ஆமா.
சரி சரி,
வந்து எல்லாம் இறக்கணவதான் ஐயா வில்லு கோஷ்டி வந்துட்டு இருக்கு.
ம்.
கோஷி கூட்டம், வில்லு கூட்டம்.
வெள்ளு கோஷ்டி.
அப்படிதான் போன ஊர்ல சொன்னாங்க. இன்ன பேர் வில்லு கோஷ்டி போகுது.
சரி, நல்லது தானே?
ஆமா
எப்ப உள்ளே தானே சொல்லியிருக்காங்க, பொய்யா சொன்னாங்க?
ஆ,
போய் சொல்லு. நானும் ஒண்ணுதான்ப்பா சொன்னேன். நான் ஒன்றும் நினைக்கலையே.
ஆமா.
சரி சரி, அது கொண்டு சமையல் வேலை செய்கின்றவர்களுக்கு கத்தியும் காய்கறி வெட்டக்கூடிய கட்டையும் தேங்காய் துருவலும் அந்த காலத்தில் முக்கியம்.
அப்படி சொன்னாலும் பரவாயில்ல, சொல்லி பார்த்தேன்,
இப்ப துருவல்லாம் யார் கொடுத்துட்றாங்க?
ஆமா.
பாத்திரம் வாடகை கூலிக்கு கொடுக்குறவங்க துருவல்லாம் கொடுத்துட்றாங்க.
ம்.
ஆமா
அதெல்லாம் தேவையில்லை.
எல்லாமே வந்துடும்.
சரி, என்ன
பாருங்கள், இந்த மதவீமன் வரக்கூடிய சமயத்தில் அறையில் ஒரு கருத்துணி.
அம்மா?
அப்ப சமையல் வேலைக்கு போகும்போது அந்த மாதிரி போனாதான் எல்லாரும் நம்புவாங்க.
சரி சரி, அப்பங்கிறது போகும்போதே அந்த சமையல் செய்யும் போது போடக்கூடிய அந்த உடையை அப்படி போட்டுருவாங்க.
சரி.
அப்படி போட்டு தான் போகணும், அதான்ப்பா சரியா இருக்கும்.
ஆமா.
சரி, ஆகா, சரி,
இப்படியாகவே சமையல் வாகன வடிவமெடுத்து வருகின்ற மதவீமன் வரக்கூடிய வழியிலே ஒரு பட்ட ஆலமரத்தை பிடுங்கினார்.
அம்மா, சரி.
பிடுங்கி தோளில் வைத்துக் கொண்டு வருகின்றார்.
ஏன்னா இந்த பழக்க தோஷம் ஏன்னு சொன்னா எப்பவுமே
ம்.
ம்,
இந்த கதை எல்லாரும் பாருங்க, தேவைப்பட்டால் தான் இந்த மாதிரி சண்டை போடக்கூடிய கருவிகளை கையில் வைத்திருப்பார்கள்.
ஆமா.
ஆமா.
இல்லைன்னு சொன்னால் அது இருப்பிடத்தில் வைத்து விடுவார்கள்.
சரி.
அந்த வீமன் மட்டும் எப்பொழுதும் தன்னுடைய அந்த கதை என்று சொல்லக்கூடிய அந்த கருவியை உபயோகிச்சிருப்பார்.
சரி. ஆ.
ஆகையினால் சும்மா போகும்போது நல்லா இருக்காதுல்ல, வெறுங்கையோடு போன மாதிரி இருக்கும் என்று சொல்லி பட்ட ஆலமரம், ஏன்னா விறகுக்கு தேவை தேவைப்படும்ல, விறகுக்கு தேவைப்படும் என்று சொல்லி ஆலமரத்தை பிடுங்கி தோளில் வைத்துக் கொண்டு அப்படி வர மதையால் நடந்து வந்தால் எப்படி இருக்குமோ
சரி அம்மா, சரி அம்மா, சரி சரிதான். அப்படி சும்மா ஜம் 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 ஜம்
ஜம் ஜக் சொல்லு
ம்.
ஜக்கு.
சொல்லுப்பாடத்தால ஏன் ஜம் ஜம் தான் போகணுமா?
இவன் யானை நடக்கும்போது ஓசியே வராதம்மா.
ம்.
அந்த கால அமைப்பு அப்படி அப்படி அழகா உட்கா-
ஆமா. ஆ.
அப்படி அழகா மெதுவா அப்படி நடந்து வருகின்றார்.
ஆ. சரி.
மச்ச நாடை விராடபுரத்திலே அப்படி தூதன் முன்பில் வந்தார்.
ஆமாம்மா. சரி.
வந்து அடே தூதுவா, யாரடாவா?
ஆக யாரடா நீ? யாரடா?
டேய் மரியாதை பேசு,
என்ன எதுக்குடா மரியாதை? வந்த ஏன் வந்த செய்தி சொல்லுடான்னு அரண்மனை அரண்மனை முதன்மை காவலன் எனக்கு கேட்பதற்கு அரசர் அர- அதாவது அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றார்.
கை நீட்டி பேசாத. அரசனை பார்க்க வேண்டும்.
ஆமா.
என்னடா பொல்லாத அதிகாரம்?
என்னடா?
டேய், யார் யாருக்கு எப்படி எப்படி மரியாதை கொடுக்கணுமோ அப்படி எப்படி கொடுக்கணும்.
சரி. சரி.
இங்க பாரு, நான் வேலைக்கு வந்திருக்கேன்டா, வேலை வாங்க வாங்கணும், மன்னனை பார்த்து பேசணும்.
என்ன? சரி. சரி. சரி.
பாதி விடுமோல
முதல்ல உட்காரு. அரசர்கிட்ட நான் இசைவு வாங்காமல் உன்னை கூட்டிட்டு போக முடியாது.
சரி.
அமர்ரா.
என்ன
அ, இசைவு
இது எங்கிருந்து நான் கண்டுபிடிச்சா நீ?
அ, கண்டு
காப்பி வா, காப்பி வா.
கண்டுபிடிக்கிறதுக்கு என்னம்மா இருக்கு? இங்க இருக்க.
சரி. காபி சாப்பிடுங்க.